வணக்கம், நான் உமையாள் பேசுகிறேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இந்த வருஷம் செப்டம்பர் இருபத்தி மூணு அன்றைக்கி இறந்துட்டாங்க. எனக்கு வந்து ரெண்டு பொன் பொன் குழந்தைங்க இருக்காங்க. பொன் பொன் குழந்தைங்க இருக்காங்க. இதில் வந்து வந்துட்டு எப்படி வெளில வர்றது, ரொம்ப ஒரு குழப்பமான மனநிலைமையில் இருந்தப்ப தெளிவின் வழி மூலயமா நான் வந்து ரகு சார்கிட்ட கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டேன். அவர் வந்து ரொம்பவே ரியல் லைஃப்க்கு வந்து வரதுக்கு வந்து அவர் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணார். அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு காரணமே அவர் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது, வேறு எந்த ரீசனுமே கிடையாது. நெக்ஸ்ட் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து நான் நடந்த ரெண்டு இன்சிடெண்ட் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு இன்சிடெண்ட் என்ன அப்படின்னா, ஒரு நாள் நைட்டு வந்து நான் தூங்குறப்ப நான் வந்து அவர்கிட்ட வந்து நான் வந்து நீங்கள் இருக்கிறத வந்து இன்றைக்கி எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். அவர் ரகு சார் வந்து அந்த மெடிக்கேஷன்ஸ் எல்லாம் வந்து நம்ம அன்பானவங்கள்ட்ட பேசுகிறதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணுங்கிறது சேனலில் சொல்லியிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணிவிட்டு நான் கேட்டுட்டு நான் தூங்குறேன். தூங்குறப்ப அன்னைக்கு நைட்டு வந்து அவர் வந்து என் கூட இருக்கிறத வந்து ரொம்பவே வந்து உணர்த்தினார். அதாவது வந்து நம்ம எப்படியுமே வந்து ரொம்பவே அக்யூரேட்டாக வந்து பன்னெண்டு மணிக்கு எந்திரிக்கிறது வந்து டவுட். ஆனால் அன்றைக்கி நான் எந்திரிச்சதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சதுக்கப்புறம் அவர் வந்து இருக்கிறத வந்து எனக்கு வந்து உணர்த்துறாரு. என் பக்கத்துலேயே, உன் பக்கத்துலேயே தான் இருக்கேன், நான் வேறு எங்கேயுமே போகலை, உங்கள் கூட தான் நான் இருக்கேங்கிறத வந்து ரொம்ப ரொம்ப அன்றைக்கி தெளிவாகவே உணர்த்திட்டாரு. இன்னொரு நாள் வந்து அமாவாசை அன்னைக்கு வந்துட்டு அவர் ஃபோட்டோ முன்னாடி நின்று நான் வந்து இன்றைக்கி வந்து இன்றைக்கி என்னோடய கனவுல வாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். சொல்லிவிட்டு நான் போயிட்டு நான் தூங்கிட்டேன். தூங்கினப்ப ரொம்ப ஆழ்ந்த உறக்கம் தான். தூங்கினப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நாங்கள் வந்து இப்போ வந்து சென்னையில் இருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வந்து திருச்சியில் இருந்தோம். அப்போ வந்து தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களுக்கு வந்து குழந்த பிறக்கிறது வந்து இப்போ பிறக்கிற டைமு. அப்போ வந்துட்டு இவர் வந்துட்டு திருச்சிக்கு வேலையாக போயிருந்தப்ப நான் வந்து உங்களுக்கு குழந்த பிறந்தோன்னே என் ஒய்ஃபு எல்லோரும் ஃபேமிலியோடு வந்து உங்களை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். சொல்லிட்டு வந்திருந்தார் அவர். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் இன்சிடெண்ட் ஆயிடுச்சு, நடந்துருச்சு. அந்த கனவுல அன்றைக்கி நைட்டு என்ன வருதுன்னா, நானும் அவரும் சேர்ந்து அந்த குழந்தைய வந்து நாங்கள் போய் பார்க்க போகிறோம். நல்லா பேசுகிறோம் எல்லாமே வந்துட்டு ரியல் லைஃப்பில் நம்ம என்னென்னலாம் அந்த ஒரு குழந்தைய பார்க்க போகிறப்ப செய்கிறோமோ எல்லாமே போய் பார்த்து அந்த குழந்தைய பார்த்து விளாடுறோம். திருச்சி போயிட்டு அந்த குழந்தைக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வந்துட்டு வாங்கி கொடுக்குறோம், எல்லாமே பண்ணுறோம். நான் நைட்டு வந்து அவரோட வாழ்ந்த உணர்வு, அன்றைக்கி நைட்டு வந்து நான் வாழ்ந்ததை வந்து உணர்ந்தேன். ரொம்பவே வந்து நான் வந்து உணர்ந்தேன். அவர் வந்து நான் நான் இப்போ வந்து நான் என்ன கேட்குறேனோ இருக்கிறத சொல்லுங்கள், என் கனவுல வாங்க, நான் என்ன சொன்னாலும் அந்த மெடிக்கேஷன்ஸ் நம்மளோட மனது வந்து ஒருநிலைப்படுறப்ப அவங்க வந்து நம்மளோட பேசுகிறது, நம்மளோட இருக்கிறத வந்து ரொம்பவே உணர முடியுது. இந்த ரெண்டு இன்சிடென்ட் மூலயமா நான் வந்து உணர்ந்தேன். அன்பானவங்களை இழந்திருக்கவங்க வந்து அதுலேருந்து எப்படி வெளில வரணும் அப்படின்னா, மனசை வந்து ஒருநிலைப்படுத்திட்டு நீங்கள் வந்து அவங்கள்ட்ட என்ன கேள்வி கேட்குறீங்களோ அந்த கேள்விக்கு வந்து நீங்கள் கேட்ட அன்னைக்கே வந்து உங்களுக்கு வந்து பதில் கிடைக்கும். அவங்க வந்து எப்போவுமே நம்ம கூட தான் இருக்காங்க. இதில் வந்து எந்த விதமான சந்தேகமோ குழப்பமோ நம்ம வந்து பட வேண்டிய அவசியமே கிடையாது. இதை வந்து நான் எல்லாருக்காகவும் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.